Taste Daily. Taste the Daily.
Erode கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக பெற்றது போலியான வெற்றி என அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான edappadi k palanisamy விமர்சித்துள்ளார். இதுகுறித்து சேலம் மாவட்டம் ஓமலூரில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், இந்திய கூட்டணியில் இருக்கிறதா இல்லையா என்பதே சந்தேகமாக தான் இருக்கிறது எனவும் தெரிவித்தார்.
இந்த இந்தியா கூட்டணிக்கு மக்கள் சமத்தி அடி கொடுத்துருக்காங்கன்னு தான் பார்க்கணும். இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை கிடையாது. எல்லாமே அதிகாரம் நிறைந்தவர்களாக இருக்கின்ற காரணத்தில், விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை இல்லாத காரணத்தினால, மக்கள் மீது அக்கறை இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்ற என்ற ஒரு மமதியில் இந்தியா கூட்டணி இருக்குதா இல்லையாங்கிறதே சந்தேகமாக இருக்குது இப்போ இந்த தேர்தல் மூலமாக. இன்றைக்கி அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வாங்கிய ஓட்டுகளை பார்க்கின்ற பொழுது மிக மிக ஒரு மோசமான நிலைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கி இங்கே இருக்கிறவங்க தான் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணின்னு தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் அது பொருந்துன்ட்டாங்க. மேற்கு வங்க முதலமைச்சராகட்டும், இன்றைக்கு அந்த இந்தியா கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சிகள்லாம் நாடாளுமன்றத்துக்கு தான் இது பொருந்தும், சட்டமன்றத்துக்கு பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா அந்த இந்தியா கூட்டணி எப்படி ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு அது வெற்றி பெற முடியும்? அதனால் அந்த வாய்ப்பே இந்தியா கூட்டணிக்கு இனி அந்த வாய்ப்பு இல்லை என்று நான் நம்புகிறேன்.
ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது எப்படி பாக்குறீங்க?
அது எங்கே வெற்றி? அதான் அவையில் யாருமே களத்தில் இல்லையே, இது வெற்றி இல்லையே, போலி வெற்றி.
அங்க
அந்த போலி வெற்றி கூட அங்கே இருக்கிற வாக்காளர் ஓட்டுகளை வீல திமுக காரே போட்டாங்க. எங்கள் கட்சி நிர்வாகிகள் ஓட்டை பல ஓட்டை அவையிலே போட்டாங்க. என் ஓட்டு போட போகல, கடைசியில் பார்த்தா எங்களுடைய முக்கிய பொறுப்பாளர் ஓட்டையே திமுக காரர் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஆக கல்லோட்டின் மூலமாக அதிக வாக்குகளை பெற்று நாங்கள் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம் என்று மம்மதியில் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதே சட்டமன்ற தொகுதியில் என்ன நிலைமை ஏற்படும் என்பதை அந்த காலகட்டத்தில் நாங்கள் சொல்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஒரு பலமான கூட்டணி அமைக்கும்.
நிச்சயமாக பலமான கூட்டணி அமையும்.
அது
அது தேர்தலுக்கு இன்னும் பதிமூணு மாதம் இருக்குது. ஏங்க இப்போ எப்படி தேர்தல் சொல்ல முடியும்? அஞ்சில் ஒரு பாகம் இருக்குதுங்க. ஐந்து ஆண்டு என்று சொன்னால் இன்னும் ஒரு ஆண்டுக்கு மேலே இருக்குது. மார்ச் மாதம் தான் அறிவிப்பாங்க, பிப்ரவரி மாதம் தானே பதிமூணு மாத காலம் தேர்தலுக்கே இருக்குது. தேர்தல் நேரத்தில் நல்ல வலிமையான கூட்டணி அமையும். போய் தமிழ்நாட்டுக்கு அல்வா கொடுத்துட்ருக்காரு. போய் திருநெல்வேலி போய் அல்வா சாப்பிட்டா தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுத்துட்டார். ஐநூற்றி இருபத்தஞ்சி அறிவிப்புகள் வெளியிட்டு சாதாரண அல்வா இல்லை, பெரிய அல்வாவை கிண்டி கொடுத்துட்டு போயிட்டார். ஐநூற்றி இருபத்தஞ்சி அறிவிப்புகளை கொடுத்து எவ்வளோ அறிவிப்பை நிறைவேற்றிருக்கார் சொல்லுங்க பார்க்கலாம் நீங்களே. நான் பல முறை சட்டமன்றத்திலையும் பேசிட்டேன், இது மாதிரி ஊடகத்திலையும் பத்திரிகையின் வாயிலாக என்னுடைய கருத்து சொல்லியிருக்கிறோம்.
ஒரு ஒரு பதினஞ்சு சதவீத அறிவிப்பு தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. முக்கியமான அறிவிப்பு, இன்றைக்கு மாணவர்களுக்கு வாங்கிய கல்வி கடன் வங்கியில் ரத்து செய்யினாங்க, செஞ்சாங்களா? இன்றைக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் நாங்கள், உயர்த்தலை. அவருடைய சம்பளத்தை உயர்த்தப்படும் நாங்கள், அதுவும் உயர்த்தலை. கேஸ் மானியம் நூறுரூவா கொடுக்குறாங்க, இது வரைக்கும் கொடுக்கல. ரேஷன் கடையில் சர்க்கரை ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஆக்குனாங்க, அதுவும் கொடுக்கல. கரும்புக்கு ஒரு மெட்ரிக் டன் கரும்புக்கு நாலாயிரம் ரூபா கொடுக்குறாங்க விவசாயிகளுக்கு. குறைந்தபட்ச ஆதார விலை நாலாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, கொடுக்கல. நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு ஆதார விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, கொடுக்கல. இப்படி பல திட்டங்கள் இந்த ஆட்சியில் நிறைவேற்றப்படவே இல்லை. விளம்பரம் செஞ்சுங்க. அப்புறம் எதுக்கு மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வாங்கினீங்க? இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும்போது வந்த வருவாய் விட திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி கூடுதலாக வருமானம் வருது. அப்படி கூடுதலாக வருமானம் வருகின்ற பொழுது என்ன பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்கிறீங்க? எதையுமே கொண்டாடல. கேட்டால் நாங்கள் சட்டமன்றத்தில் நான் பேசும்போது நிதியமைச்சர் எதிர்த்து சொன்னார், ஏன் நாங்கள் வந்து மகளிருக்கு ஆயிரம் உரிமை தொகை கொடுக்கணும். சரி, ஆயிரம் உரிமை தொகை கொடுக்குறேன், பதினேழாயிரம் கோடி மீதி பணம் எங்கே போச்சு? நான் அடுத்ததுங்க, நான் அவர் சொல்லாது நானே சொன்னேன், இன்னும் நிறைய இருக்குது. அகவலப்படி ஒரு பத்தாயிரம் கோடி, மின்சார மானியம் ஒரு பத்தாயிரம் கோடி, வட்டி நாற்பத்தெட்டாயிரம் கோடி எடுத்துக்க. நாங்களும் வட்டி கட்டணும், ஆனால் வட்டி கட்டணும். எல்லா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நாலாண்டு காலம் நிறைவு பெற இருக்குது, இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது. இந்த நாலாண்டு காலத்தில் ஒரு திட்டத்தையாவது கொண்டு வந்தார்களா? எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டத்துக்கு தான் அடிக்கல் நாட்டுறாங்க, முடிஞ்ச திட்டத்துக்கு தான் திறப்புலா காண்றாங்களே ஒழிய இவர்களுடைய ஆட்சியில் இன்ன திட்டத்தை கொண்டாந்துன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் திட்டத்தை அறிவிக்கிறாங்க, அறிவிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் செயல்பாட்டு கொண்டாடணும்ல. அதிமுக ஆட்சியில் நாங்கள் அறிவிச்ச திட்டம் செயல்பாட்டு கொண்டாந்தோம்.